ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசி. துலாம் ராசியின் குழந்தைகள் எப்படி இருக்கும்? துலாம் ராசிக்காரான நீங்கள் மனசாட்சிக்கு பயந்தவர்கள். வம்பு சண்டைக்கு போக மாட்டீங்க, வந்த சண்டையை விட மாட்டீங்க. தன்மானத்தை விட்டு கொடுக்காத நீங்கள் தலைக்குனிவான சம்பவங்கள் நிகழ்ந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருப்பீர்கள். உங்களுக்கு 5ஆம் இடம் என்கிற புத்திரஸ்தானாதிபதியாக கும்பசனி வருவதால் பிள்ளைகளின் ஒவ்வொரு அசைவையும் பார்த்து ரசிப்பதுடன் கேட்பதற்கு முன்பாகவே பொறுப்போடு அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். சூட்சம புத்தி மிகுந்திருக்கும். குழந்தைகளை அதிகம் விரட்டாது படிக்க வைப்பீர்கள். என் மகன் அம்பானியா ஆகிறானோ இல்லையோ, அரிச்சந்திரனா வாழ்ந்தா போதும், ஐன்ஸ்டீன் மாதிரி ஆராய்ச்சியில் இறங்காட்டியும் சொல் புத்தி கேட்காம சுயமா யோசித்து முடிவெடுக்கும் திராணி இருந்தால் போதும் என்று சொல்வீர்கள். உங்கள் தாத்தா இப்படி இருந்தார், உங்கள் மாமா கூட ரொம்ப நல்லவர் தான் என்று தரமாக வாழ்ந்த முன்னோர்களை பற்றி அடிக்கடி பிள்ளைகளிடம் சொல்லி வளர்ப்பீர்கள். புத்திரகாரகன் குரு உங்களுக்கு பகையாளியாக வருவதால் ஆண் பிள்ளைகள் இருந்தால் கொஞ்சம் அழகரிக்கும், பெண் பிள்ளைகள் பிறந்தால் பெருக வைக்கும் என்று ஜோதிட நூல்கள் இனம் காட்டுகின்றன. சனிதான் உங்களின் குழந்தையை தீர்மானிக்கிறார். எனவே அவர் எங்கிருந்தால் என்ன பலன் என்று பார்ப்போம். சனி உங்கள் ஜாதகத்தில் மறையாமல் ஆட்சி பெற்றிருந்தாலும் உச்சம் பெற்றிருந்தாலும் சுக்கிரன் மற்றும் புதனின் நட்சத்திரங்களில் அமர்ந்திருந்தாலும் எல்லோரும் வியக்கும் அளவுக்கு உங்கள் வாரிசுகள் முன்னோடியாக இருப்பார்கள். உங்களுக்கு பெண் குழந்தை முதலில் பிறந்தால் வீடு, மனை, வாகனம் எல்லாம் விரைவாக அமையும். வசதி வாய்ப்புகளும் பெருகும். சமூகத்திலும் அந்தஸ்து பெருகும். உங்கள் ஜாதகத்தில் 5ஆம் வீட்டில் சுக்கிரனோடு புதன் சேர்ந்திருந்தால் பிள்ளைகள் சங்கீதம், சினிமா என சாதிப்பார்கள். தொழிலதிபராகவும் மிளிர்வார்கள். 5ஆம் வீட்டில் செவ்வாய் சூரியன் அமர்ந்திருந்தால் சிலருக்கு குறைபிரசவத்தில் பிள்ளைகள் பிறப்பதுண்டு. முன்கோபியாகவும் பாதை தவறி செல்பவராகவும் அடிக்கடி விபத்துகளை சந்திப்பவராகவும் இருப்பார்கள். 5இல் குரு நின்றால் தாமதமாக குழந்தை பாக்கியம் கிட்டும். ஜாதகத்தில் சனி எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, கவலைப்படாதீங்க. உங்கள் பூர்வ புண்ணியாதிபதியான சனியை வலுப்படுத்துவதற்கு நிறைய பரிகாரங்கள் உள்ளன. கொழுப்பு நீக்கிய எள் எண்ணெயை சமையலுக்கு பயன்படுத்தலாம். எள்ளுடன் வெல்லம் சேர்த்து மாதம் ஒரு சனிக்கிழமை சாப்பிடலாம். சனீஸ்வரருக்கு எள் விளக்கு போடலாம். திருநங்கைகளுக்கு இயன்ற உதவிகளை செய்யலாம். ஆங்கில மொழிக்கு அதிபதியாக சனி வருவதால் தமிழ் வழி பயிலும் மாணவர்களுக்கு ஆங்கிலத்தில் பேச உதவுங்கள். வாத நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் சிகிச்சைக்கு உதவுங்கள். அனாதை சடலத்தை அடக்கம் செய்ய உதவுங்கள். வன்னி மரக்கன்றை நட்டு பராமரியுங்கள். கருங்கோலை அல்லது சங்குப்பூவால் இறைவனை அரிசித்து வழிபடுங்கள். துலாமாசியில் சித்திர நட்சத்திரத்தில் 3 மற்றும் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஏறக்குறைய 37 வயது வரை குருதசை நடைமுறையில் இருப்பதால் திருமணம் தாமதித்து முடியும். குருதசையின் முற்பகுதி 29 வயதில் முடிவடைவதால் 30 வயதிலிருந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சனியின் நட்சத்திரத்தில் குரு அமர்ந்திருந்தால் திருமணமும் விரைந்து முடிவடையும். குழந்தையும் உடனே பிறக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வீரியமான பிள்ளைகள் பிறக்கும். கலை, இலக்கியம், ஓவியம் என அனைத்திலும் பிள்ளைகளை வல்லவராக்க முயல்வீர்கள். 24 முதல் 27 வயதிலேயே பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். சிலருக்கு ஹார்மோன் கோளாறு மற்றும் அதிக கொழுப்பால் பிள்ளை பெறுவதில் சிக்கல் வந்து போகும். பொதுவாக துலாமாசிக்காரர்கள் மீனம் மற்றும் ரிஷபராசியில் பிறந்தவர்களை திருமணம் முடிப்பது நல்லதல்ல.
திருமணத்தின் போது வாழ்க்கை துணையின் ஜாதகத்தை ஆராய்ந்து தேர்ந்தெடுப்பது நல்லது. துலாம் ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் தருவது கும்பசனி. எனவே குன்றின் மீதுள்ள இறைவனை தரிசிக்க வேண்டும். ஏனெனில் சனி குன்றுகளுக்குரியவன். திருக்கழுக்குன்றத்தில் மலையில் அருளும் வேதகிரீஸ்வரரை வணங்குங்கள். மலையடிவாரத்தில் பக்தவச்சலர் என்னும் திருப்பெயரோடு அருளும் ஈசனையும் அம்பாள் திரிபுர சுந்தரியையும் வணங்கி வாருங்கள். மனம் போல மழலை வாய்க்கும். இத்தலம் செங்கல்பட்டிற்கு அருகே உள்ளது. அடுத்ததாக வாழ்வை வளமாக்கும் முருக வழிபாடு என்னென்ன நன்மைகள் கிட்டும்? முருகன் தமிழ் கடவுள் என அழைக்கப்படுகிறார். பல சித்தர்கள் முருகன் காட்சி தந்ததாக புராணங்கள் சொல்கின்றன. முருகனுக்கு பல கோயில்கள் இருந்தாலும் ஆறுபடை வீடுகள் அதில் முக்கிய இடம் பிடிக்கிறது. சரவணபவன் என்னும் மந்திரமே முருகனின் உருவமாகிறது. முருகா என கூறினால் வரும் துன்பம் அனைத்தும் நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. முருகனுக்கு உகந்த நாளாக செவ்வாய்க்கிழமை கருதப்படுகிறது. இதனால் செவ்வாய்க்கிழமைகளில் விரதமிருந்து முருகனை வழிபட்டு வந்தால் குடும்ப அமைதி, மன நிம்மதி அனைத்தும் தேடி வரும். முருகப்பெருமானின் ஸ்லோகத்தை கூறி தினமும் வழிபட்டு வந்தால் எதிரிகள் தொல்லை நீங்கும். திடீர் ஆபத்துகளில் இருந்து நம்மை பாதுகாக்கும். குடும்ப பிரச்சனைகள் விரைவில் தீரும். தினமும் முருகனை வழிபடும் போது தூய ஆடை உடுத்தி விளக்கேற்றி வழிபட வேண்டும். அடுத்ததாக பெருமாளுக்கு ஏன் துளசி சாட்ட வேண்டும்? காரணம் இதோ இதுதான். பெருமாளுக்கு பிரியமானதாக சொல்லப்படுவது துளசி. வழிபாட்டு தலங்களில் துளசிக்கு முக்கிய இடம் உண்டு. கங்கை நீருக்கு சமமாக கருதப்படும். எனவேதான் துளசி நீரால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்கின்றனர். துளசி இலையின் நுனியில் நான்முகனும், அதாவது பிரம்மா, மத்தியில் திருமாலும், அடியில் சிவனும், மற்றைய பகுதிகளில் 12 ஆதித்யர்களும் 11 ருத்திரர்களும் 8 வாசுக்களும் 2 அஸ்வினி தேவர்களும் உள்ளனர் என்பது நம்பிக்கை. பெருமாள் கோயிலில் கொடுக்கும் துளசி தீர்த்தத்தால் உடலும் மனமும் புத்துணர்ச்சி அடையும். துளசி மாலையை அணிவிக்கும் போது இதயத்திற்கு நேராக வைத்து, சுவாமி, இந்த துளசி மாலையோடு பக்திமயமான என் இதயத்திற்கும் என் இதயத்தையும் உனக்கு சமர்ப்பிக்கிறேன், எப்பொழுதும் எனக்கு துணை செய் என ஆண்டவனிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். உங்களுடைய அனைத்து துன்பங்களும் விலகி செல்வம் பல மடங்கு பெருகும். அடுத்ததாக மகிழ்ச்சி அதிகரிக்க, லட்சுமி கடாட்சம் பெருக மாட்டு சாணத்தை கொண்டு இதை செய்யுங்கள். குடும்பத்தில் உள்ள கடன் தொல்லைகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்க, லட்சுமி கடாட்சம் பெருக நம்மை சுற்றி நேர்மறை அதிர்வுகளை உருவாக்க வேண்டும். ஆம், இதற்கு ஒரே வழி வீட்டில் சிறிய ஹோமங்களை செய்ய வேண்டும். வீட்டில் ஹோமம் நடத்துவதற்கு இணையாக வேறொரு பரிகாரம் மற்றும் யாகம் செய்த பலன் கிடைக்க ஒரு சிறந்த வழி பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுவது. ஆம், பஞ்சகவ்ய விளக்கை வீட்டில் ஏற்றும் பொழுது யாகம் செய்வதால் கிடைக்கும் அதே நன்மைகள் கிடைக்கும். அது மட்டுமின்றி இதனால் நம்மை சுற்றியுள்ள அனைத்து நெகட்டிவ் வைப்புகளும் நம்மை விட்டு அகன்று விடுகிறது. இதனால் நமக்கு முக்கிய தேவையான ஆரோக்கியம், அமைதி, செல்வ வளம் இவை அனைத்தும் தடங்கள் இன்றி நம்மை தேடி வரும். மேலும் இந்த பஞ்சகவ்ய விளக்கில் உள்ள பொருட்களால் கூடுதல் நன்மைகளும் நமக்கு கிடைக்கிறது. பஞ்சகவ்யம் பஞ்சபூதங்களை சமநிலைப்படுத்தும். ஆம், பஞ்சகவ்ய விளக்கை எப்படி பயன்படுத்த வேண்டும்? ஒரு பித்தளை தட்டில் அல்லது மண் விளக்கில் உள்ளே வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெயை ஊற்றி திரியை வைத்து தீபம் ஏற்றுவது போலே பஞ்சகவ்ய விளக்கை ஏற்ற வேண்டும். விளக்கேற்றிய பின்னர் விளக்கும் சேர்ந்து எரியும். சுமார் 10 முதல் 15 நிமிடங்கள் எரிந்த பின்னர் விளக்கில் இருந்து யாகம் செய்யும் போது வரும் புகையை போல புகை வரும். அந்த புகை வீடு முழுவதும் பரவி நல்ல பலனை தரும். மற்றும் எரிந்து முடிந்தவுடன் அந்த விளக்கில் உள்ள சாம்பலை திருநீருடன் கலந்து நெற்றியில் பூசிக்கொள்ளலாம் அல்லது செடிகளுக்கு உரமாகவும் பயன்படுத்தலாம். தினமும் பஞ்சகவ்ய விளக்கை வீட்டில் ஏற்றி வந்தால் ஏற்படும் நன்மைகள் இதுதான். வீட்டில் இருக்கும் தீய சக்தியை இது போக்கி பாசிட்டிவ் வைபை உருவாக்கும். கடன் பிரச்சனையை போக்கும். செல்வ வளம் பெருக்கும். வீட்டில் இருக்கும் காற்றை சுத்தப்படுத்தும். நீங்கள் நினைத்த காரியம் நிச்சயம் நடக்கும். அடுத்ததாக வீட்டு வாசல்படியில் எலுமிச்சை பழத்தை வைப்பது ஏன்? இதற்கு பின் இப்படி ஒரு விஷயமா? ஆம், பாருங்கள். வீட்டின் பிரதான வாசலில் எப்பொழுதும் குலதெய்வம் மற்றும் மகாலட்சுமி குடியிருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் தன் வீட்டை கட்டும்போது தலைவாசல் வைத்ததும் சிறப்பு பூஜை செய்து பின்னர் மற்ற வீட்டு வேலைகளை துவங்குகின்றனர். இத்தகைய தலைவாசலில் அமர்ந்திருக்கும் தெய்வங்கள் கெட்ட சக்திகளை உள்ளே வரவிடாமல் தடுத்து கொண்டிருக்கும். இதன் சக்தியை அதிகரிப்பதற்காகவே சில பொருட்களை வாசலில் கட்டி தொங்க விடுகிறோம். எனவே வீட்டின் வாசலில் எலுமிச்சம்பழத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். வீட்டிற்குள் கண்ணுக்கு தெரியாத எந்த ஒரு கந்திஷ்டியாக இருந்தாலும் சரி, கெட்ட சக்தியாக இருந்தாலும் சரி, நுழையாமல் இருக்க வேண்டும் என்றுதான் எல்லோரும் நினைப்போம். வீட்டிற்குள் நுழைபவர்களின் கெட்ட எண்ணம் வாசலிலேயே நிற்க வேண்டும் என்பதற்காக நாம் பல பரிகாரங்களை செய்திருந்தாலும் எல்லாவற்றையும் விட ஒரு சுலபமான பரிகாரம் உள்ளது. இப்படி செய்யும் பட்சத்தில் வீட்டில் கடன் தொல்லை அதிகரிக்காது, வீட்டில் நிம்மதி நிலைத்திருக்கும், சண்டை சச்சரவுகளுக்கு வாய்ப்பில்லை, சுபகாரிய தடை இருக்காது என்பது குறிப்பிடத்தக்கது. 2 எலுமிச்சை பழங்களை எடுத்துக்கொண்டு அதை 4 பாகங்களாக பிளந்து கொள்ளவும். அதை 4 துண்டுகளாக வெட்டக்கூடாது. பிளக்கப்பட்ட எலுமிச்சை பழத்தின் உள்பாகத்தில் உப்பை முழுமையாக நிரப்பி அதில் 2 மிளகு போடுங்கள். பின் எலுமிச்சை பழத்தின் 4 வெளிப்பாகத்திலும் மேல் பகுதியில் என மொத்தம் 5 பகுதியிலும் மஞ்சள் மற்றும் குங்குமம் போட்டு வைத்துவிட வேண்டும். இதே போன்றே 2 எலுமிச்சை பழத்தை நிலவாசப்படியின் இரு பக்கத்திலும் சிறிய தட்டின் மீது வைக்க வேண்டும். புள்ளிகள் இல்லாத எலுமிச்சம்பழத்தை மட்டுமே திஷ்டி கழிக்கவும் இதுபோல வாசலில் வைக்கவும் பயன்படுத்த வேண்டும். இதை வெள்ளிக்கிழமை அன்று காலையில் தான் செய்ய வேண்டும். அடுத்து வரும் வியாழக்கிழமை அன்று அந்த எலுமிச்சம்பழத்தை கால்படாத இடத்திலோ அல்லது ஓடும் தண்ணீரிலோ போட்டு விடலாம். மீண்டும் வெள்ளிக்கிழமை இதேபோல எலுமிச்சம்பழத்தை தயார் செய்து வீட்டு வாசலில் பாதுகாப்பிற்காக வைத்துவிட்டாலே போதும். எதிர்மறை ஆற்றல் ஈர்த்து நல்ல சக்திகளை கொடுக்கக்கூடிய தன்மை எலுமிச்சம்பழத்திற்கு உண்டு. எலுமிச்சம்பழத்தை அதனால்தான் தேவகனி என வர்ணிக்கின்றனர் தேவகர்கள். எனவே வீடு முழுவதும் பாதுகாப்பாக இருப்பதை